சார்லி கிர்க் பத்தாம் தேதி கொல்லப்பட்டார், நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். எத்தனையோ முயற்சிகளுக்கு பின்பதாக ஒரு நபரை அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க டெய்லர் ராபின்சன் அப்படிங்கிற ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுல நாம ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, மேலோட்டமா இதை பார்க்கும் பொழுது இது ஒரு அரசியலுக்காக நடந்த கொலை அப்படின்னு தான் இப்பவுமே சொல்லிக்கிறாங்க. அவர் பேசின பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட அதனால வந்த வினங்கியது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட, இது ஒரு பர்சனல் மர்டர், இது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய பழி வாங்குதலாக இருக்கிறது. எப்படி? அது மாத்திரமல்ல, இவர் இந்த டிரான்ஸ்ஜெண்டரை பத்தி பேசினார் பாத்தீங்களா, அதுதான் திருநங்கைகளை குறித்து அவர் பேசினதுனாலதான் நான் கொன்றேன் என்பது போன்ற ஒரு வாக்கு மூலம் ராபின்சனிடமிருந்து வெளிவந்திருக்கிறது. எத்தனையோ பொலிட்டிக்கல் லீடர்ஸை நாம பார்த்திருக்கிறோம், எத்தனையோ பேரை கொன்னு இருக்கிறாங்க. ஜான் கென்னடியை கொன்னு இருக்கிறாங்க. ஏன் நம்ம இந்தியாவில் கூட ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி இவங்க எல்லாம் கொல்லப்பட்டதற்கு பின்பதாக ஒரு பெரிய ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு காரணம் இருக்கிறது. ராஜீவ் காந்தினா விடுதலை புலிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அது இந்திரா காந்தி அப்படின்னா நமக்கு தெரியும் அந்த புனித கோவிலுக்குள்ள நடந்த அந்த சம்பவங்கள். ஸோ இது எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு காரணம் இருக்கிறது. ஆனா சார்லி கிர்க்கினுடைய மரணம் எதற்காக ஏன் நடந்திருக்கிறது? அவர் ஏதோ இனவெறிய தூண்டும் வண்ணம் பேசிட்டாரு, அதனால அவரை கொன்று விட்டார்களா? இனவெறிய தூண்டும் வண்ணம் எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சாதாரண விஷயம். ஆனா இவர் அப்படி என்னத்தை பேசினாரு? அவனை கொன்னார் பாத்தீங்களா, அந்த பையனுடைய செயல்பாடுகள் வாக்கு மூலம் தான் நம்மை அதிர்ச்சி அடைய வைக்கிறது. ஏற்கனவே அவரை வந்து கொலை செய்த போது ஒரு வயதான ஒரு நபரை பிடிச்சிட்டாங்க. கடைசியில பார்த்தா அவரு நான் தான் கொலை செய்தேன் அப்படின்னு சொல்லி சும்மா அவர் வந்து ஒத்துக்கிட்டு உள்ள போயிட்டாரு. அங்க போய் அவர் மாத்தி மாத்தி பேசுறது, அப்புறம் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த நபர் வந்து வேண்டுமென்றே விளையாடுகிறார் அப்படின்னு சொல்லி அவரை வான் பண்ணி வெளியே விட்டாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா என் செல்போனை மட்டும் நீங்க பார்க்காதீங்க, நான் தான் கொலை செஞ்சேங்க, என்னை வேணா உள்ள தூக்கி போடுங்க, என் செல்லை மட்டும் பார்க்காதீங்கன்னு நிக்கிறாரு. என்னையா அப்படின்னு பார்த்தா செல்போனுக்குள்ள பதினெட்டு வயதுக்கு குறைவான இருக்கக்கூடிய நபர்களுடைய தவறான புகைப்படங்களை வைத்திருக்கிறார். அது ஒரு குற்றம். அமெரிக்காவில் அது ஒரு குற்றம் தான், எல்லா இடங்களிலுமே அது ஒரு மிகப்பெரிய குற்றம். கடைசியில பார்த்தீங்கன்னா இப்ப அந்த குற்றத்திற்காக அவரை திரும்பவும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இந்த விஷயம் எப்படி இருக்க, இந்த இருபத்தி ரெண்டு வயதான இந்த டெய்லர் ராபின்சன் தானா ஒன்றும் அவர் சிக்கலை, அல்லது போலீசாரே போய் கண்டுபிடிச்சலாம் ஒன்றும் இது பண்ணல. அதுக்கு பின்னாடி நடந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இவர் வந்து தன்னுடைய தாத்தா தன்னுடைய தகப்பனார் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த அப்பாவுக்கு இவர் தான் கொன்னாருன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. நம்ம ஊர்லனா என்ன பண்ணுவோம், எப்படியாவது மகனை காப்பாத்திருன்னு சொல்லி மகனே ஓடிருடா, வனாந்திரத்துக்கு ஓடிரு, அங்கே ஓடிரு, இங்கே ஓடிரு, காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்க சொல்கிறோமா இல்லையா? நம்ம இதிலே ஒரு போதகரை போக்சோல ஏதோ பிரச்சனைன்னு வரும்பொழுது அவர் பார்த்தீங்கன்னா ஓடி ஒளிஞ்சிட்டார். சரி, ஓகே, பொதுவாகவே எல்லாருமே அந்த மாதிரி தான் பண்ணுவோம். சரி, ஆனால் இவங்க வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெகுலராக சண்டே சர்ச்சுக்கு போகக்கூடிய ஒரு நபர். இந்த குடும்பத்தை பாரம்பரியமாக இவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றவங்க. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள், இந்த பையனுடைய அப்பா தாத்தா இவங்கெல்லாம். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய பையன் தான் இந்த மாதிரி செஞ்சிட்டான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய போதகருக்கு ஃபோன் பண்ணி இப்படி பண்ணிட்டாங்க, நீங்களே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் நீங்கள் வந்து தெரியப்படுத்திடுங்கன்னொடனே அவர் நேராக போலீஸுக்கு கூப்பிட்டாரு. இவங்க எல்லாம் போனாங்க. அதுக்கப்புறம் ராபின்சன் போய் உள்ள பிடிச்சி போட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இவர் எதனால கொலை செய்தார் அப்படிங்கிறது இவருடைய சேட் ஹிஸ்டரி எல்லாம் செல்போன்ல எடுத்து பார்த்தா பயங்கர அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் இருக்கு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய வீட்டுல தன்னுடைய தாத்தா வச்சிருக்கக்கூடிய ரைஃபிளை எடுத்துட்டு போய் தான் சுட்டிருக்கிறார். இவருக்கும் அந்த ரைஃபிள் சுட முடியும், அந்த திறமை இருக்கிறது. காலையில இவர் என்ன பண்றாரு, ஒரு சின்ன ஒரு நோட் மாதிரி எழுதி தன்னுடைய காதலி அல்லது காதலன்னு சொல்றதா யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவருடைய எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய நபர் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், நம்ம திருநங்கை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, அவங்கள தான் இவர் வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறார். இந்த சம்பவத்துல இந்த சார்லி கிர்க் போன்றவர்கள், ஏன் நம்ம ட்ரம்ப் ஆகட்டும், எலன் மாஸ்க் ஆகட்டும், இவங்க எல்லாம் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் எல்ஜிபிடி கியூ பிளஸ் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அதுக்கு விளக்கம் என்னன்னு நான் சொல்றேன். இது எல்லாத்துக்கும் பயங்கர அகைன்ஸ்டா இருக்கக்கூடியவங்க தான் இப்ப யாரு, எலன் மாஸ்க், ட்ரம்ப், இந்த சார்லி போன்றவர்கள்லாம் பயங்கர ஆப்போசிட். இவங்க கல்லூரிக்கு சார்லி எல்லாம் போறாரு, அதிகமா இதை பத்தி மட்டுமே பேசுகிறார். இது இவருக்கு பிடிக்கல. ஏன்னு கேட்டா இவருக்கு லவ் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். அப்ப இவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அந்த டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஒரு நோட் எழுதி வைக்கிறாரு, எனக்கு இன்றைக்கு சார்லியை கொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டை வேற எழுதி வச்சுட்டு இவர் போனாரு, காரியத்தையும் முடிச்சிட்டார், கொன்னு போட்டார். அதுக்கப்புறம் வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் கிட்ட நிறைய மெசேஜஸ் அனுப்பி இருக்கிறாரு. கடைசி இந்த மெசேஜ் எல்லாம் அழிச்சிரு, எனக்கு வேற வழி தெரியல, இதை நம்ம பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் போடுறாரு. அவங்களும் வந்து எதிர்த்து கேட்குறாங்க, நீ ஏன் இப்படி பண்ண, நீ தான் குழப்பம். ஆமா நான் தான் பண்ணேன், ஏன் இப்படி பண்ண, அவர் இந்த மாதிரி இதை பத்திலாம் பேசினாரு, யாராவது ஒருத்தர் இதெல்லாம் செஞ்சுதானே ஆகணும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டு, இந்த மாதிரி இந்த இதெல்லாம் நீ அழிச்சிரு, போலீஸ்லாம் வந்து கேட்டா நீ எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரிகிறது என்று கேட்டால், இது முழுக்க முழுக்க ஏதோ ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில கொண்டு போட்டாங்க இல்லை, ஏன்னா மக்கள் அதை சகித்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அரசியல் விஷயங்கள்ல இன்னைக்கு மக்கள் வந்து எல்லா தரப்பையும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா நல்லா கவனிங்க, எதை இவங்களால பொறுத்து கொள்ள முடியல. இவர் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சார்லி வாதாடிட்டு இருக்கிறாரு. எல்லா இடத்துக்கும் போய் அதை நிரூபிக்கிறார். அது சரியா தப்பா அது வேற, ஆனா அவர் நிரூபிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எல்ஜிபிடிக்யூன்னு சொல்றோம் பாருங்க. எல் அப்படின்னா லெஸ்பியன், பெண் பெண்ணை திருமணம் செய்து கொள்வது, உறவு வைத்துக் கொள்ளுவது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜி அப்படின்னு சொன்னா கே, ஆண் ஆணோடு திருமணம் செய்து உறவு வைத்துக் கொள்ளுவது. அடுத்து பாத்தீங்கன்னா பி, பைசெக்சுவல். அடுத்து பாத்தீங்கன்னா கியூ அப்படின்னு சொன்னா சிலர் என்ன சொல்றாங்க, குயின் அப்படிங்கிறாங்க, கொஸ்டின் என்னென்னமோ விளக்கம் கொடுக்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பிளஸ் அப்படிங்கிறது. இது போன்ற கருத்துக்கள் எல்லாவற்றையும் யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த கேட்டகரிக்குள்ள வர்றவங்க. இவர் சார்லியுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எனக்கே வந்து வேதாகம ரீதியாக சில கருத்து வேறுபாடுகள் அவரோடு இருக்கிறது. அவர் வந்து சில விஷயங்கள் பேசுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை தான். நாம எதை முக்கியமா பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பதினெட்டு வயது நிரம்பும் பொழுது அவர் நம்மள மாதிரி வீட்டுல உட்காரல. பதினெட்டு வயது நிரம்புது, காலேஜ் காலேஜா சுத்துறாரு, ஒவ்வொரு காலேஜுக்கா போறாரு, பசங்களை சந்திக்கிறாரு. அப்பொழுது இருந்தே இந்த எல்ஜிபிடிக்கு ஆகட்டும், ஜெண்டர் விஷயமாகட்டும், திருமணம் செய்ய வேண்டும் இதெல்லாம் வலியுறுத்தி பேசுறாரு. குழந்தை குட்டிகளை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, திருமணம் பண்ணணும், அப்பா அம்மாவோடு கூட இருங்க, இந்த மாதிரி பாரம்பரிய விஷயத்தை எப்ப ஆரம்பிக்கிறார்? பதினெட்டாவது வயசுல ஆரம்பிச்சிடறாரு. பதினெட்டாவது வயசுல நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? சினிமாவுக்கு போறது என்ன, காலேஜ்ல என்ன பண்றது, அங்க சுத்தலாம் இங்க சுத்தலாம். நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல. என் பதினெட்டு வயசுல எனக்கு ஒன்னும் தெரியாது. அடுத்தடுத்து ரொம்ப கெட்டுத்தான் போய்கிட்டு இருந்தோம். ஆனா இவர் பாருங்க, பதினெட்டாவது வயசுல ஆரம்பிச்சதை அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. குறை இல்லாத மனுஷன் யாருங்க இருக்கிறா? அவர் ஒரு முப்பத்தி ஓராவது வயதுல சுட்டு கொல்லப்பட்டார். ஒருவேளை இவர் இன்னும் இருந்திருந்தார்னா தன்னுடைய வாழ்க்கையில அவர் ஒருவேளை கருத்து வேறுபாடோடு இருக்கக்கூடிய விஷயத்தை அவரே சரி செய்ய வாய்ப்பு இருக்கிறது. நாம எத்தனை விஷயங்களை பதினெட்டாவது வயசுல எனக்கு ஒண்ணுமே தெரியாது, முப்பதாவது வயசுல என்னுடைய வேத அறிவுல இப்ப நிறைய விஷயங்களை நான் மாற்றிக்கொண்டு இருக்கிறேன். அன்னைக்கு முப்பதாவது வயசுல நான் எப்படி இருந்தேன், என்ன மாதிரியான நம்பிக்கையில இருந்தேன், முப்பத்தி ஒண்ணுல எப்படி மாறினேன், முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இப்படி வரிசையா மாறிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறேன். இப்ப எனக்கு நாற்பத்தி ஐந்து வயது ஆயிற்று. இன்னும் சில விஷயங்களை நான் ஒரு வேளை வரக்கூடிய காலங்கள்ல நான் ஒரு வேளை மாற்றிக்கொள்ளலாம். ஓ, இது இத்தனை நாள் நான் தவறாக ஒரு வேளை மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கலாம், what ever it is. ஆனா அவருடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நிச்சயமா வரக்கூடிய நாட்கள்ல மாற்றிக்கொள்ளுவார். ஆனா நான் பார்க்கிறது எல்லாமே அந்த பதினெட்டு வயதுல வைராக்கியமா ஒவ்வொரு காலேஜுக்கா போய் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை சந்திக்க ஆரம்பிச்சார். எத்தனையோ பேர் கிறிஸ்துவுக்குள்ள வருவதற்கு அவர் ஒரு காரணமா இருந்தார். முக்கியமா அமெரிக்காவுல பேச முடியாத ஒரு விஷயம் டிரான்ஸ்ஜெண்டர். இதெல்லாம் பேசணும்னா நம்மளை வந்து மூளையில உட்கார வச்சிருவாங்க, அவமானப்படுத்திடுவாங்க. அதை விட முக்கியமான ஒண்ணு கருக்கலைப்பு அப்படிங்கிறது அமெரிக்காவில சர்வ சாதாரணம். அதை தப்புன்னு சொன்னா உங்களெல்லாம் வந்து வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களாம் வந்து மன்னராட்சி முறைமையில இருக்கிறடா அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் இவர் வந்து தயங்கவே இல்லை. எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட் போய் நீ கருக்கலைப்பு பண்ணாத, ஏன்னா அங்க நடந்துகிட்டு இருக்கு. நீங்க நல்லா பாருங்க, ட்ரம்ப்பை கொல்ல முயற்சி பண்ண அந்த நபருடைய வயது இருபது வயசு. அதே மாதிரி இவரை கொன்னவருடைய வயசு இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் எதை காமிக்குது? அவங்க பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்காக ஏதோ பயங்கரமான வலதுசாரி அப்படி இப்படிங்கிறதுக்காகவா? ஒன்றும் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஓரின சேர்க்கை, டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரியான காரியத்தை எதிர்த்தனால அவங்க அந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு இதுதான் பிரச்சனை. நீங்க வேற என்ன வேணாலும் பேசுங்க, எதை பத்தியும் கவலை இல்லை. இப்ப இருக்கக்கூடிய நம்ம வாலிப பசங்கிட்ட போய் எதை வேணாலும் பேசுங்க, நீங்க வந்து அரசியல் கொள்கையை பத்தி அதை பண்ணுங்க, இதை, அவங்களுக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. நீங்க இந்த மாதிரி விஷயத்தை டச் பண்ணுங்க, ஐயோ அப்படி இப்படின்ட்டுருவாங்க. டிக்டாக்குங்க, அது வந்து இன்ஸ்டாகிராம் அப்படி இப்படின்னு ஏதாவது இதை பத்தி சொல்லுங்க, அவங்களுக்கு தேவை இதுதான். அந்த அடிப்படையில அமெரிக்காவே நாசமாய் போய் கொண்டிருந்த ஒரு விஷயத்துலதான் இவர் வலிமையா கையை வச்சாரு. அந்த இடத்துலதான் நிறைய பேர் இவரை நோக்கியும் வந்தாங்க. நாங்கெல்லாம் தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு நோக்கி வந்தாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில தான் இவர் கொல்லப்பட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில அரசியல்ல பண்ணப்பட்டது, இடதுசாரிகளுடைய எல்லாம் சேர்ந்து இப்படி பண்ண ஒன்றும் கிடையாது. இது டிரான்ஸ்ஜெண்டர், அதை பத்தி பேசுனதுனால தாங்கிக்க முடியாம எங்க நான் கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு பொண்ணுக்கு ஆப்போசிட்டா எப்படி இருந்தாலும் பேசலாம்னு சொல்லிட்டு நடந்த ஒரு விஷயம், வெட்கக்கேடான ஒன்று. வரலாற்றில் எத்தனையோ பேர் இது போன்று கொல்லப்பட்டிருக்கிறாங்க, சத்தியத்தை அல்லது உண்மையை சொன்னதுக்காக. உண்மையை சொன்னவங்களை கொன்றலாம், செய்தியாளர்களை கொன்று விடலாம், செய்திகளை ஒருபோதும் கொல்ல முடியாது. உண்மைதானே? சத்தியத்தை பேசுகிறவர்களை கொன்று விடலாம், சத்தியத்தை கொல்ல முடியாது. பிரசங்கிமார்களை கொன்று விடலாம், பிரசங்கிக்கப்பட்ட வார்த்தையை கொன்று விட முடியாது. ஸோ நம்ம வாலிப பிள்ளைகளை நாம பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சார்லி கிர்க் போன்றவர்கள் இன்றைக்கு எழும்பணும், நம்ம ஊர்லேயும் வரணும். தைரியமாக காலேஜ் மக்கள் மத்தியில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும். நாம செய்வோம். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.